பிறவியிலேயே கண் பார்வை தெரியாவிட்டாலும் நீச்சல் தெரியாதவர்களை காக்கும் ஒரு நபர். வறுமையால் வாடகை தாய் வேலை பார்க்கும் பெண்கள். அரசு மருத்துவமனையில் அனாதை பிணங்களுக்கு இறுதிச் சடங்கு செய்து வரும் ஒரே ஒரு பெண்மணி. முகமறியாத மனிதர்களுக்கு இறுதிச் சடங்கில் பாடல் பாடி ஒப்பாரி வைக்கும் பெண்மணி. யாருமே செய்ய தயங்குகிற சர்வாங்கம் என்னும் தொழிலை செய்து வரும் ஒரு நபர். இவங்களோட வாழ்க்கையெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து அந்தர மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புத்தகத்துல வரக்கூடிய நபர்கள் எல்லாமே நம்மோடு நிஜ உலகத்துல வாழ்றவங்க. ஆனா உண்மையில இவங்க எல்லாரும் பக்கத்துலயுமே நாம போய் பேசுறதுக்கு கூட கூச்சப்படுவோம். ஏன்னா இவர்கள் எல்லாரும் நாம வெறுக்கிற முக்கியமான சில வேலைகளை செய்கிறவங்க. ஆனா இவர்கள் இந்த வேலைகளெல்லாம் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, இவர்களுடைய வயிற்று பசிக்காக தன்னோட உயிரை துச்சமா வச்சு நாம எல்லாருமே பக்கத்துல போக பயப்படுகிற சில வேலைகளை இவங்க செஞ்சு இவர்களுடைய வாழ்க்கையை, தங்களது குழந்தைகளை இந்த வாழ்க்கை இப்படி தான் நமக்கு கிடைச்சது அப்படிங்கிறத நொந்துக்கிட்டு விதியை காரணம் காட்டி அப்படியே அந்த பிழைப்பை நடத்தக்கூடிய மனிதர்கள். இந்த மனிதர்கள் நாம் எல்லாருமே வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையை ஒரு நிச்சயமா ஒரு எழுத்தாளர் கண்டிப்பா அந்த எழுத்துல கொண்டு வருவார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இந்த புத்தகத்தை இந்த மனிதர்களை பற்றி எழுதி வெளியிட்டுள்ள வே நீலகண்டன் எழுத்தாளர் அவர்களுக்கு என்னுடைய மிகுந்த நன்றி. அதோட சந்தியா பதிப்பகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான அந்த மனிதர்களை பற்றியும் நாம் இந்த காணொலியில முழுசா கா பார்க்க இருக்கிறோம். மொத்தம் இருபத்தி ஒரு கட்டுரைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. அதுல முதல் கட்டுரையா தாய்மை வாடகை அப்படிங்கிற இந்த கட்டுரை எதை பத்தி சொல்லுது அப்படின்னா, வாடகை தாயா இருக்கிறவங்க வந்து அதன் மூலமா பணம் சம்பாதிச்சு தன்னுடைய காலத்தை போக்குற இந்த தாய்மார்களை பத்தினது. இந்தியாவில் ஒரு வருடத்துல இருபத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் வாடகை தாய் மூலமா பிறக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தும், சென்னையில மட்டுமே வாடகை தாயா வேலை பார்க்குறவங்க ஐநூறு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த நூல் மூலமா நமக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் நமக்கு தெரிய வருது. இதுக்கு நிறைய இந்த வாடகை தாயா இருக்கிறதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை பெற்றவர் தான் மறுபடியும் வாடகை தாயா இருக்கவும் முடியும். அதே போல் இதுக்கு நிறைய புரோக்கர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க ஒரு பணத்தை பேசி இவங்களை வாடகை தாயா வந்து எடுத்துக்குவாங்க.
பேசின பணத்தை அந்த குழந்தை பிறந்த பின்னாடி மொத்தமாக கொடுத்துருவாங்க, அதுக்கு முன்னாடி மாதம் மாதம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதும், இந்த இவங்களுக்கு வாடகை தாயாக இருந்து இவங்க பெற்றுக்கிற அந்த குழந்தைய வந்து இவங்க கண்ணால் பார்க்கவே முடியாது. இவங்க குழந்தை பிறந்த உடனே இவங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த குழந்தை மேலே இவங்க வந்து பாசம் வச்சிடக்கூடாது, தன்னுடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. யோசிச்சு பாருங்க, ஒரு வயிற்று பிழைப்புக்காக வாடகை தாயா ஒரு பத்து மாதம் முழுவதும் ஒரு குழந்தையை சுமந்து அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குற ஒரு நிலை. இது எல்லாமே வறுமையால் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை நமக்கு விவரித்து சொல்லுது. பிணமாய் கணக்கும் வாழ்க்கை அப்படிங்கிற இந்த கட்டுரை எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, புதுவை அரசு பொது மருத்துவமனையில் அனாதை பிணங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அதுக்கு இறுதிச் சடங்கு செய்யக்கூடிய ஒரு பெண்ணை பற்றின இந்த ஒரு கட்டுரை தான் இது. இவர் வந்து இவருடைய கணவர் முதல்ல இந்த வேலையை பார்த்து வந்திருக்கிறாரு. அவர் உடம்பு முடியாமல் இறந்ததுக்கு அப்புறம் இதே வேலையை இவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே நம்மளால பிழைக்க முடியாது அப்படின்னு நினைச்சவங்க முடிவை மாற்றிக்கிட்டு திரும்ப வந்து இந்த வேலையை ஏற்றுக்கிட்டு இதை வந்து அனாதை பிணங்கள் எல்லாத்தையும் இரவு பகல் பார்க்காம எந்த நேரமும் தெரியாம எப்படி இறந்தாங்க, எல்லா விதமான இறப்பும், அதாவது நாய் கடிச்சு இறந்துருப்பாங்க, மழையால் இறந்துருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருப்பாங்க, இது எல்லா பிணங்களையும் அனாதை பிணங்கள் பிணங்கள் அப்படின்னு தெரிகிற எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் இவங்க அதுக்கு இறுதிச் சடங்கு இவங்க கையாலேயே தள்ளுவண்டி மூலமாக இழுத்துட்டு போய் இவங்களே குழியை வெட்டி இறுதிச் சடங்கு செய்கிற ஒரு பெண்மணியாக இவங்க இருந்துட்டு வர்றாங்க. இதை இவங்க சொல்லும்போது இந்த பெரிய வறுமை, என்னுடைய குழந்தைகள் கூட இப்போ இதெல்லாம் என்னை வந்து அவங்க மதிக்கிறது கிடையாது, ப்ளஸ் என்னை வந்து ஊரில் இருக்கிற எல்லா மக்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் என்னுடைய உறவுகள் இதை ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய நிலையை இந்த கட்டுரை தெரிவிக்குது. முகமறியா மனிதருக்கான இறுதி பாடல் அப்படிங்கிற ஒரு கட்டுரை யாரை சொல்லுது அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இறப்பு வீடு எங்கே நடந்தாலும் அங்கே போய் அவர்களுக்கான இறுதி பாடலை பாடக்கூடிய ஒரு பெண்மணியை பற்றின இந்த கட்டுரை தான் இது. இந்த கட்டுரையில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி அவருடைய கணவர் வந்து முன்னாடி சாராயம் காய்ச்சிட்டு இருந்து அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாரு நிறைய பிரச்சனைக்கு அப்புறம். இவரும் இதுக்கப்புறம் பிழைக்க வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு நாள் இவர் விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்க ஆத்துக்கரையோரம் போகிறாங்க. அங்கே போகும்போது இவங்க பண்ணது பாருங்க, இவர்களுடைய இறுதி காரியம் செய்கிறதுக்கான எல்லாத்தையும் இவங்களே வாங்கி எடுத்து கொண்டு போயிருக்காங்க. யாருக்கும் நாம் வந்து செலவு வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவங்களே மனசை மாற்றிக்கிட்டு யாரும் கேலி பண்ணாமல் உண்மையாக நேர்மையாக ஒரு வேலையை செஞ்சால் போதும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த இறுதிச் சடங்குல மனிதர்களுக்காக மற்றவங்களுக்காக பாடுற இந்த ஒரு ஒப்பாரி பாட்டு பாடுற இந்த ஒரு தொழிலை வந்து இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. இடையில நிறைய தொழில் செஞ்சாலும் இறுதியாக இது இவங்களுக்கு அடையாளமாக மாறிடுது. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கே இறப்பு நடந்தாலும் இவர்களுடைய ஒப்பாரி பாடல் அங்கே வந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இவங்க இந்த ஒப்பாரி பாட்டை பற்றி சொல்லும்போது, சின்ன வயசுக்காரங்க யாராவது இளம் வயசுல இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள பற்றி அவங்களுடைய துன்பத்தை நினச்சி நான் எனக்கு பாடுவேன், எனக்கு கண்ணீர் வந்துடும் அப்படின்னும், வயதானவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போ என்னுடைய வாழ்க்கையை நினச்சுவேன், பொண்ணுங்கனாவே அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமானது, ஒப்பாரி வைக்கிற வாழ்க்கை தானே, ஸோ என்னுடைய வாழ்க்கையை நினச்சி இந்த பாடலை ஒப்பாரி பாடலை நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய கட்டுரை விவரிக்குது. மறிக்கொழுந்தும் குரிசடை தீவும் அப்படிங்கிற ஒரு கட்டுரை எதை பற்றி சொல்லுதுன்னா, ராமேஸ்வரம் பக்கத்தில் பாம்பன் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அதை சுற்றி ஒரு இருபத்தி ஒரு தீவு கூட்டங்கள் இருக்கு. அந்த தீவு கூட்டங்கள்ல பாம்பனை சேர்ந்த இந்த பெண்மணிகள் வந்து படகுல போய் கடற்பாசிகளை பறித்து அந்த கடற்பாசிகளுக்கு பேர் வந்து மறிக்கொழுந்து அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. தண்ணிக்குள்ள முழுகி கடற்பாசிகளை எடுத்துட்டு வந்து ஒரு கிலோ இவ்வளோ ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்களோட உயிரை பணயம் வச்சு இவங்க இந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இவங்க வந்து இந்த இந்த கடற்பாசியும் எல்லா நாள்லையும் போய் எடுக்க முடியாது. கடல் மட்டம் இந்த அமாவாசை நெருங்கிய நாட்களில் தான் வந்து கடல் மட்டம் குறையும். அந்த நாட்களில் சரியாக இவங்க போய் இந்த கடற்பாசி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதை எடுக்கும்போது நிறைய ஆபத்துகள், இவங்களோட போன நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆனாலும் இந்த வயிற்று பொழப்புக்காக இந்த மறிக்கொழுந்தை எடுக்கிற வேலையை இவங்க வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. மற்ற நாட்களில் இவங்க மீன் பிடிக்கிற வேலையை மேற்கொண்டும் தங்களோட பிழைப்பை நடத்தி வர்றதா அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பற்றி இந்த கட்டுரை விவரிக்குது. புண்ணியத்துக்கு தானே இந்த பாடு அப்படிங்கிற ஒரு கட்டுரை யாரை பற்றி சொல்லுது அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் சர்வாங்கம் அப்படிங்கிற ஒரு தொழிலை செய்கிற ஒரு தொழிலாளியை பற்றின ஒரு கட்டுரை இது. சர்வாங்கம் அப்படின்னா சர்வ அங்கம் அப்படின்னு பேர். அதாவது ஐயர் ஐயங்கார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து தங்களோட உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ரோமத்தையும் இந்த இவர் இந்த சர்வாங்கம் தொழில் செய்யக்கூடியவர் தான் வந்து போய் அவங்களுக்கு அந்த ரோமங்களை நீக்கிற ஒரு வேலையை செய்கிறது தான் இந்த சர்வாங்கம் அப்படிங்கிற ஒரு தொழிலை வந்து இவர் சொல்றாரு. இந்த சர்வாங்கம் அப்படிங்கிறது எதுக்காக செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ஐயர் ஐயங்கார் அவங்கெல்லாம் வந்து ஹோமம் பூஜை இதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இதை செய்கிறத வழக்கமாக வச்சுருந்துருக்கிறாங்க. அதே போல் திருமணத்துக்கு முன்னாடி மணமகனுக்கு இந்த சர்வாங்கம் செய்கிற வழக்கமும் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்கு. முன்னாடி காலத்துல இந்த சர்வாங்கம் செய்கிறவர்கிட்ட தான் மாப்பிள்ளையோட மாப்பிள்ளை எப்படி அப்படிங்கிறத பத்தி கூட பெண் வீட்டார் விசாரிக்கிற முறையும் இதுல இருந்திருக்கு. இவர் வந்து சர்வாங்கம் செஞ்சுட்டு வரும்போது மாப்பிள்ளை உடல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதாகவும் இவர் சொல்றாரு. இவர் வந்து சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஐயர் ஐயங்கார் ஆகியவர்களுக்கு வந்து நாம இந்த சர்வாங்கத்தை செஞ்சு விடுறது எனக்கு புண்ணியம் தானே, அதனால அந்த வேலையை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் குறிப்பிடுறாரு.
உயிர் மீட்கும் உன்னதர்கள் அப்படிங்கிற அந்த கட்டுரை எதை பற்றி சொல்லுது அப்படின்னா, பிறவியிலேயே பார்வையற்ற ஒருவர் நீச்சல் கற்றுக்கிட்டு அவர் வந்து எல்லா கிணறுகள், சுற்றியுள்ள நீர்நிலைகள் இதிலெல்லாம் மூழ்கி உயிரிழந்தவர்களையும் நீச்சல் தெரியாமல் உள்ள விழுந்தவங்களையும் தானே காப்பாற்றி கொண்டு வர்ற அந்த பசிக்கான போராட்டமும், அதே போல் அவருடைய ஏழ்மையை பயன்படுத்தி நிறைய பொருள் வந்து தோடு, தங்கம் இதெல்லாம் குடம் விழுந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய கேணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா அதையும் இவர் எடுத்து தர்றதை இவர் வாடிக்கையாக வச்சிருக்கிறாரு. கண் தெரியாதனால இவர் வந்து நிறைய முறை அந்த கிணறு இந்த மாதிரி நீர்நிலைகளில் குதிக்கும் பொழுது இவருக்கு நிறைய அடிபட்டிருக்கு. இருந்தாலும் ஒரு முறை போயிட்டு வந்தோம்னா ஒரு நூறு இரநூறு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த தொழிலை செஞ்சு வர்றதா வந்து குறிப்பிடுறாரு. இவையெல்லாம் போக இந்த நூலில் யாரை பற்றிலாம் இருக்குது அப்படின்னா, வயிற்று பிழைப்புக்காக கத்தி சாணி பிடிக்க தினமும் தோளில் ஒரு ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்கிட்டு நடக்கக்கூடிய மனிதர்கள், டான்ஸ் ஆடி பிழைப்பு நடத்தக்கூடிய பெண்மணிகள், பாம்பு பிடிக்கும் தொழில் செய்யக்கூடிய பெண்மணி, ரயிலில் அடிபட்ட பிணங்கள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து கரை சேர்க்கக்கூடிய ஆட்கள், நாம் வீணாக போடுற அந்த குப்பைகளை பொறுக்கி அதன் மூலமாக பணம் சேர்க்கக்கூடிய மனிதர்கள், ஜோசியம் பார்த்து பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள், இது மாதிரியான சமூகத்தின் அடிமட்டத்தில் வசிக்கக்கூடிய இந்த மக்களை பற்றிய இந்த புத்தகத்தை நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் ஒரு முறை வாசிக்கணும். இவர்கள் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கை முறை நமக்கு நிறைய பாடங்களை நமக்கு கண்டிப்பாக கற்றுத்தரும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை.